அனைவருக்கும் வணக்கம், காலை வணக்கம். இன்றைய தேதி 14 ஆகஸ்ட் 2025. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்ற திருக்குறளுக்கு பாத்திரமாக விளங்கும்படி இன்றைய நாளை ஆரம்பிப்போம். அரியலூர் அருகே சோகம். கல்லூரி மாணவி தற்கொலை செய்ததால் உயிரை மாய்த்து கொண்ட காதலன். அதிக லாபம் தருவதாக கூறி 3 பேரிடம் 1.75 கோடி மோசடி. ராகுல் காந்தி, மு.க. ஸ்டாலின் தொகுதிகளில் வாக்காளர் சேர்ப்பில் முறைகேடு. காங்கிரசுக்கு பாரதிய ஜனதா பதிலடி. நீலாம்பூர் ஊராட்சியில் நேற்று உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடந்து முடிந்திருக்கிறது. அன்னூர் அருகே கோவிலில் அபிஷேகம் நடந்திருக்கிறது, நாளை நடக்க இருக்கிறது. உலக உறுப்புதான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நேற்று சொல்லியிருந்தோம்ல, இன்னைக்கு வந்து அதுக்கு நியூஸ் வந்திருக்கு. tamil தலைவாஸ் அணியின் கேப்டனாக பவன் ஷெராவத் நியமனம். கபடி லீக்குக்காக அந்த டீம் இருக்குது. பாகிஸ்தானுக்கு எதிராக வெஸ்ட் இண்டீஸ் 34 ஆண்டுகளுக்கு பிறகு ஜெயிச்சிருக்காங்களாம் ஒரு தொடரை. அது வந்து ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. சின்சினாட்டி ஓப்பன் டென்னிஸ் மூன்றாவது சுற்றில் அல்கரஸ் கிரெஜிகோவா வெற்றி. கோவையை சேர்ந்த 2 அரசியல் கட்சிகளுக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ். 6 வருஷமாக தேர்தலில் போட்டியிடலையாம், அதில் 2 கட்சிக்கு கொடுத்துருக்காங்க. கூட்டமாக துரத்தும் நாய்கள் தெரித்து ஓடும் மக்கள். கோவையில் காப்பகம் அமைக்கப்படுமா? ஏன்னா தெருநாய் நிறையா இருக்குது. ஒரு சில நேரம் கம்மன் இருக்குது, ஒரு சில நேரம் நம்மளை கடிக்க வருது. நைட்லாம் நடக்க முடியறதில்ல, எப்படா கடிக்கும்னு பயமாக வேற இருக்குது. சாலை பள்ளத்தில் சிக்கிய லாரி. அடடா, சாய்பாபா காலனியில் ஏதோ மாட்டிருக்கு போல ஒரு லாரி நேற்று. நாளை சுதந்திர தின விழா நேற்று ஒத்திகை பார்த்துருக்காங்க. கலெக்டர் வந்து நாளைக்கு கொடி ஏற்றுறாரு. தனியார் நிறுவன ஊழியர் தற்கொலை. பங்குச்சந்தை முதலீட்டில் நஷ்டம். பங்குச்சந்தையிலலாம் போகும் வரும், அதெல்லாம் பார்த்தோன்னா என்ன பண்ணுறது? லாட்டரி விற்றவர் கைது. சமரச தீர்வு விழிப்புணர்வு பேரணி. கொல்லம் ஹைதராபாத் வாராந்திர ரயில் நீட்டிப்பு. கவர்னரிடம் பட்டம் வாங்க மறுத்த மாணவியால் பரபரப்பு. கட்சியில் பெயர் வாங்க கல்வி நிலையங்களை பயன்படுத்துவதா? அண்ணாமலை கண்டனம். ஆன்லைன் சூதாட்டத்தில் பணத்தை இழந்த வாலிபர் தற்கொலை. இதோட 3வது நியூஸ் இது. இவர் வடமாநில இளைஞரா, பீளமேட்டில் இருந்திருக்காரு. வாழ பிடிக்கலைன்னு நிறைய பேர் சாகுறாங்க, சரியில்லையே. நடிகை சதா அழுது புலம்பும் வீடியோ வைரல். நாய்க்காக தான். கர்ப்பிணி மனைவியை கவனிக்க 1.25 கோடி சம்பள வேலையை உதறிய அதிகாரி. அடேங்கப்பா. 37 இறந்த வாக்காளர்கள் பெயர் சேர்ப்பு. காங்கிரஸ் புகார். கள்ள ஓட்டு போடப்படுவது பற்றி காங்கிரஸின் புதிய வீடியோ வெளியீடு.
சுதந்திர தினத்துக்கு நிறைய விளம்பரம் இருக்குது. தமிழகம் முழுவதும் 1 லட்சம் போலீசார் குவிப்பு. கோவையில் 3 அடுக்கு பாதுகாப்பு. இந்திய விடுதலை நாள் விழா கொண்டாட்டத்திற்கு உச்சபட்ச பாதுகாப்பு. சுதந்திரம் கிடைச்சிருச்சு நமக்கு, இருந்தாலும் 1 லட்சம் போலீசார் குவிப்பு. ஏன்னா நம்மளால் வந்து உறுதியாக சொல்ல முடியறது இல்லை. இந்த தீவிரவாதிகள் தாக்குதல் நிற்கிறதே கிடையாது. எங்கே இருந்தால் வருவானுங்கன்னே தெரியல. ஏன்னா பார்டர்லாம் கரெக்டாக செக்யூர் பண்ணிட்டு அவன் எப்படி வர்றான்னு பார்த்தா எப்படியாவது போதும் உள்ளே வந்துடுறானுங்க. இல்லை இங்கே உள்ளே இருக்கிறவங்க ஒரு சிலர் வந்து வன்முறை எதுக்குமே தீர்வில்லை. இந்த 1 லட்சம் போலீசார் குவிப்புலாம் நம்ம நாட்டுக்குள்ளே நமக்கே பாதுகாப்பு இல்லைங்கிற ஒரு அச்சத்தை உருவாக்குற மாதிரி தெரியல. டெல்லியில் உச்சக்கட்ட பாதுகாப்பு, 15,000 போலீசார் குவிப்பு. தமிழ்நாட்டில் 1 லட்சம் பேர், டெல்லிக்கு மட்டும் 15,000 போலீசார் குவிப்பு. தமிழக வாக்காளர் பட்டியலை நேர்மையாக தயாரிக்க வேண்டும். அரசியல் கட்சிகளின் கோரிக்கைகளை ஏற்க மறுப்பு. கொடிக்கம்பங்களை அகற்ற தடையில்லை. கோர்ட் அதிரடி. சுதந்திர தின விழாவை முன்னிட்டு ரயில் நிலையத்தில் போலீசார் தீவிர விசாரணை. லாங் வீக்கெண்டு, 3 நாள் தொடர்ந்து லீவு. ஊருக்கு போகிறவங்க வரவங்க கொஞ்சம் முன்னாலே கிளம்புங்க. பஸ்ஸு ட்ரெயின்லாம் இருந்தால் அதை மிஸ் பண்ணிடாமல் கரெக்டான டைமுக்கு போய் பிடிக்க போங்க. எங்கே போனாலும் டிராஃபிக்காக இருக்கும், கூட்டமாக இருக்கும். அதனால எதையுமே கொஞ்சம் திட்டமிட்டு முன்னால் போயிட்டு ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி பாருங்கள். எங்கேயும் போய் வாகன நெரிசலில் மாட்டிக்காதீங்க. முடிஞ்சால் கூகுள் மேப்பில் செக் பண்ணிவிட்டு ஒரு அளவுக்கு ஒரு வேளை டிராஃபிக்காக இருக்குன்னா வேறு ரூட் சூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. கிரிக்கெட் வீரர் சுரேஷ் ரெய்னாவிடம் அமலாக்கத்துறை விசாரணை. தரைமட்ட தண்ணீர் தொட்டிக்குள் இறங்கி பெயிண்ட் அடித்த 2 தொழிலாளர்கள் மயக்கம். உள்துறை மந்திரி அமித்ஷா வீட்டில் தேசிய கொடி ஏற்றினார். ஏற்றலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் தயவு செஞ்சு கதரில் ஏற்றுங்க. நைலானில் வந்து விற்கிறாங்க, அதை வாங்கி ஏற்றாதீங்க. அப்படி ஏற்றுனீங்க அப்படின்னா அது வந்து ஒரு உண்மையான இந்தியனுக்கு அழகு இல்லை. என்னதான் கவர்மெண்ட் சட்டம் போட்டாலும் அந்த கதரில் செஞ்ச கொடிக்கு தான் மரியாதை மதிப்பு ஜாஸ்தி. மத்திய மந்திரி முகாம் அலுவலக பெயர் பலகை தார் ஊற்றி அழிப்பு. போலீசார் தடியடி பரபரப்பு. சபாநாயகரை அதிமுகவினர் முற்றுகையிட முயன்றதால் பரபரப்பு. பள்ளி வகுப்பறையில் +1 மாணவர் மயங்கி விழுந்தார். ஏன், என்ன நடக்குது? தலையில் ஈட்டி பாய்ந்த மாணவர். ஐயோ, ஆண்டிப்பட்டி ஏதோ பயிற்சியின் போது தலையில ஈட்டி பாய்ந்துருச்சான். எத்தனை மின்சாரம் தாக்கி தொழிலாளி சாவு. மீன் வளர்ப்பு தொழில் முனைவோர் பயிலரங்கு பாரதியார் பல்கலைக்கழகத்தில் நடந்தது. அரசு மகளிர் தொழிற்பயிற்சி நிலையத்தில் சேர கால அவகாசம் நீட்டிப்பு. இவ்வளோதான் சின்ன சின்ன செய்திகள் இன்னைக்கு. அதுலேயே நிறைய உயிரிழப்பு செய்திகள் தான் அதிகமாக தெரியுது. வேற ஒன்றும் பெருசாக இருக்கிற மாதிரி தெரியல. அதோட விடுதலை நாள் விழா கொண்டாட்டத்துக்கு விளம்பரம் நிறையா இருக்குது.
விடுதலையை பேணி காப்போம். இந்தியாவை வளர வைப்போம். நாமும் வளர்வோம். நன்றி, வணக்கம்.